Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக சூரபதுமன், சிங்கமுகன், தாரகாசுரன் மூவருடைய தவத்தை பற்றியும் சிவபெருமான் அளித்த வரத்தை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். மாயா சூரர்களிடம் வடக்கே வடத்வீபம் என்ற இடம் இருக்கிறது. அது யாகம் செய்வதற்கு ஏற்ற இடம். அங்கே செல்லுங்கள், யாகத்தை துவங்குங்கள். யாகத்திற்கு தேவையான பொருட்களை யாகம் துவங்கும் வேளையில் நானே கொண்டு வந்து தருவேன் என்றாள். தாயின் மொழி கேட்டு சூரர்கள் ஆர்ப்பரித்தனர். அன்னையை வாழ்த்தினர். அவளிடம் விடைபெற்று வடத்வீபம் புறப்பட்டனர். கண் விழித்த காஷ்யபர் அங்கு தன் மக்கள் இல்லாதது கண்டு மாயாவிடம் காரணம் கேட்டார். தவசீலரே, அவர்கள் மட்டுமல்ல, நானும் இப்போதே புறப்படுகிறேன். நான் அசுரகுரு சுக்கராச்சாரியாரால் அனுப்பப்பட்டவள். எங்கள் அசுர குலத்தை தழைக்க வைக்க வேண்டுமென்றே உம்மை மயக்கி கூடினேன். அதை அறியாத நீரும் என்னோடு மகிழ்ந்து 2 லட்சம் அசுரர்களை உருவாக்கினீர். என் பணி முடிந்தது, நானும் செல்கிறேன் என்றவள் மாயமாய் மறைந்து விட்டாள். அவள் மட்டுமல்ல, அவள் எழுப்பிய மாட மாளிகை கூட கோபுரங்களும் மறைந்தன. காஷ்யபர் தான் செய்த தவறை நினைத்து அழுதார். அப்போது அவரது முதுகை வருடி கொடுத்து, காஷ்யபா, என் அன்பு மகனே என அழைத்தது ஒரு குரல். அந்த அன்பான வருடலில் ஆறுதல் பெற்று திரும்பினார் காஷ்யபர். அங்கே அவரது தந்தை பிரம்மா நின்று கொண்டிருந்தார். காஷ்யபா, இது என்ன கோலம்? மன்மதனின் இலக்குக்கு தப்பியவர்கள் யாரும் உண்டோ? நீயும் அவ்வாறே சிக்கினாய். நடந்ததை பற்றி கவலைப்படுவதில் என்றுமே பயனில்லை. இனி நடக்க வேண்டியதை கேள். இந்த தந்தையின் சொல்லை மதித்து நட. நீ காமவயப்பட்டு உலகத்திற்கே கேடு இழைத்து விட்டாய். உன்னால் அசுரகுலம் தழைத்து விட்டது. இந்த பாவத்தை போக்க சிவபெருமானால் தான் முடியும். இந்த பாப விமோச்சனத்திற்காக அவரை குறித்து கடும் தவம் செய், புறப்படு என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். காஷ்யபரும் ஒருவாறாக தன்னை தேற்றிக்கொண்டு தன்னுடைய ஆசிரமத்திற்கு போய்விட்டார். மாயையால் தூண்டிவிடப்பட்ட பத்மாசுரன் உள்ளிட்ட 2 லட்சம் அசுரர்களும் ஆரவார குரலில் எழுப்பியபடி அன்னை குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். எதிரே சுக்கராச்சாரியார் வந்து கொண்டிருந்தார். அசுரர்களின் குருவாயினும் இப்படி சிங்கம், ஆடு, யானை தலைகளை கொண்ட அசுரர்களை அவர் இதற்கு முன் பார்த்ததே இல்லை. இவ்வளவு கொடூரமான குரல்களையும் கேட்டதில்லை. அவரே சற்று ஆடிப்போய் விலகி நின்றார். அப்போது பத்மாசுரன் அவரிடம், நீர் யார்? எங்களைக் கண்டு ஏன் ஒதுங்கி நின்றீர் என்றான் உருமல் குரலுடன். சுக்கராச்சாரியார் நடுங்கியபடியே, அடே, நீங்கள் யார்? அசுர சிங்கங்களா என்றார். ஆம், நாங்கள் அசுரர்கள்தான். ஏன் எங்களை பற்றி விசாரித்தீர் என்ற சூரபத்மனிடம், பிழைத்தேன் நான். அடே சீடர்களே, நான் தான் உங்கள் குலத்திற்கே குரு. அசுரேந்தனின் மகள் மாயாவின் பிள்ளைகள் தானே நீங்கள் என்றார் சந்தேகத்துடன். பத்மாசுரன் ஆம் என்றான். குருவே, தங்களை கண்டது எங்கள் பாக்கியம், எங்களை ஆசீர்வதியுங்கள் என்றான். 2 லட்சம் சூராதி சூரர்களும் அசுரகுருவிடம் ஆசி பெற்றனர். பின்னர் சில மந்திரங்களை சூரபத்மனுக்கு உபதேசித்தார். அவை அவர்களுக்கு பலமளிக்கும் மந்திரங்கள். பின்னர் அவர்களிடம் விடைபெற்று புறப்பட்டார். புதிய சக்தி பெற்ற சூரர்கள் இன்னும் வேகமாக நடந்து வடத்வீபம் என்ற இடத்தை அடைந்தனர். அங்கே யாகசாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சாதாரண யாகசாலையா அது? 10,000 யோஜனை பரப்பில் யாகசாலை அமைக்கப்பட்டது. இக்கால அளவுப்படி ஒரு யோஜனை என்றால் 8 மைல், அதாவது 1,28,000 கிலோமீட்டர் பரப்பில் இதை அமைத்திருக்கிறான். யாகசாலையின் நடுவில் 1000 யோஜனை சதுரமும் ஆழமும் கொண்ட யாக குண்டத்தை அமைத்தான். அதை சுற்றி அதே அளவில் 108 அக்னி குண்டங்களையும் அதையும் சுற்றி ஓரளவு சிறிய அளவில் 1008 குண்டங்களையும் அமைத்தான். இப்பணி முடியவும் இவர்களின் தாய் மாயா யாகத்திற்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்தாள். அதில் கற்பூரத்தில் குருந்து, எருமைகள், ஆடுகள், லட்சம் பசுக்கள் உள்ளிட்ட அனைத்தும் அடக்கம். இந்த பொருட்கள் இருந்த தூரம் மட்டும் 3000 யோஜனை பரப்பு என்றால் நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த பொருட்களை எல்லாம் அக்னி குண்டத்தில் ஹோம பொருட்களாக போடப்பட்டன. யாகம் என்றால் அப்படி ஒரு யாகம். உண்ணாமல் உறங்காமல் 10,000 வருஷங்கள் சிங்கமுகன் 108 குண்டங்களிலும் தாரகாசுரன் 1008 குண்டங்களிலும் யாகத்தை நடத்தினர். அந்த பரமேஸ்வரன் இதற்கெல்லாம் மசியவே இல்லை. 10,000 ஆண்டுகளும் கடந்துவிட்டது. பத்மாசுரன் எழுந்தான். தன்னைத்தானே வெட்டி கொண்டு அந்த இரத்தத்தை அக்னி குண்டத்தில் பொழிந்தான். அதை பார்த்த தாரகாசுரனும் சிங்கமுகனும் அவ்வாறே செய்தனர்.
சிங்கமுகன் ஒருபடி மேலே போய் தன் தலையை அறுத்து குண்டத்தில் போட்டான். தேவர்கள் மகிழ்ந்தார்கள், சிங்கமுகன் தொலைந்தான் என்று. ஆனால் புது புது தலைகள் முளைத்தன. அவற்றை தொடர்ந்து வெட்டி அக்னி குண்டத்தில் அவன் போட்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார்கள். எதற்கும் பரமேஸ்வரன் அசைந்து கொடுக்காததைக் கண்டு கோபித்த சூரன், சிவபெருமானே, என் பக்தி நிஜமானதென்றால் என்னையே ஏற்றுக்கொள்ளுங்கள் என கூறி யாக குண்டத்திற்குள்ளேயே குதித்து உயிர் விட்டான். அண்ணனின் துயர முடிவு கண்டு ஏராளமான அசுரர்களும் ஆங்காங்கே இருந்த குண்டங்களில் குதித்தனர். சிங்கமுகன் அக்னி குண்டத்தில் குதிக்கப் போன வேளையில் ஒரு முதியவர் அங்கே வந்தார். மக்களே, நீங்கள் எல்லாம் யார்? இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றார். சிங்கமுகன் அவரை வணங்கி, தங்களை பார்த்தால் அந்த சிவனே வந்து விட்டதாக தோன்றுகிறது. முதியவரே, நாங்கள் காஷ்யபரின் புதல்வர்கள், அசுர சகோதரர்கள். பரமேஸ்வரனிடம் வரங்கள் பெற இங்கே யாகம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பல்லாண்டுகள் கடந்தும் அவர் வரவில்லை. நானும் சாகப் போகிறேன் என்றான். கவலை வேண்டாம் மகனே, நீங்கள் நினைத்தது இப்போதே நடக்கப் போகிறது. பரமசிவன் வரும் காலம் நெருங்கிவிட்டது என்றவர் சற்றே தலை குனிந்தார். அவரது தலையிலிருந்து ஒரு நதி பெருக்கெடுத்து ஓடி அத்தனை குண்டங்களில் இருந்த நெருப்பையும் அணைத்தது. நாளை கந்தபுராணத்தின் தொடர்ச்சியை தெரிந்து கொள்ளலாம். இதுபோல கந்தபுராண கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.